Hi hello friends, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா vlog தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பெருசாக ஒன்று நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் கொடுப்பேன். அதே போல் இன்னைக்கு vlog என்னோட ரொட்டீன் vlog தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு த்ரீ டேஸாக எனக்கு என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஏதோ ஒரு பூச்சி கடிச்சு கையெல்லாம் வீங்கி இருந்துச்சு. ஏற்கனவே அங்கங்கே வீங்கின மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும்
வீங்கிட்டாலும் அவ பெருசா வீங்கிட்டாலும்
இருந்தாலும் அங்கங்கே வீங்கிட்டு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சரியான வலி ஆயிடுச்சு. அதுக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸ்டாண்டர்டா விழுந்துட்டு போகுது
ஹாய், நான் வீட்டு கூட்டிட்டு இருக்கேன். பெரிய வீட்டு கூட்டுக்காரனா இங்கே வாங்க. பெரிய வீட்டு கூட்டுறதெல்லாம் பெரிய விஷயமா?
தம்பி, ஃபோன் ஸ்டாண்ட் விழுந்துரு.
வீட்டு கூட்டுறதெல்லாம் பெரிய பெரிய விஷயமா?
இங்க பாருங்க எவ்வளோ சுத்தமாக கூட்டன்ட்டு.
எவ்வளோ சுத்தமா கீழே காமிக்கலாமா?
ஒரு நிமிஷம் இருங்க, அவன் சுத்தத்தை நான் காமிக்கிறேன்.
அவ சுத்துறது கீழே கொஞ்சம் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ அவ எவ்வளோ பெரிய சுத்தம்னு பார்க்கலாம் வாங்க.
கூட்டு தம்பி, கூட்டு காமிக்கிறேன்.
எங்க
இரு, பேக் கேமரா வர்றேன்.
இதுதான் சுத்தம் சோறு போடும் வாங்க. நான் இவ சுத்தத்து சோறு போடும் வாங்க.
இங்க பாருங்க எவ்வளவு சுத்தமா கூட்டுறாங்கன்னு பாருங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ
இது சுத்தமா? ஆ, இங்க பாருங்களேன், அங்க ஏதோ குப்பை வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
பாருங்க,
இதெல்லாம் ஒரு சுத்தம்.
கூட்டியாச்சு. இதுதான் சுத்தமாக கூட்டுறது.
சுத்தமா இங்க பாருங்க,
ஏய், எங்க அம்மாலாம் இப்படி கூட்ட மாட்டாங்க, சுத்தமாகவே கூட்ட மாட்டாங்க. நான் பாருங்க அடுத்து தொடக்க போறேன்.
அவ்வளோதாங்க,
வாங்க பாருங்க தொடக்க.
அவ்வளோதாங்க. பாருங்க, அங்கங்க ஒரு நாலு கூட்டு கூட்டினாங்க, சுத்தம் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பூச்சி கடிச்சதுன்னு தெரியல. எனக்கு வந்து ரொம்ப பிப்பாயிருச்சு. கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸாக ரொம்ப வீங்கி இருந்துச்சு. ஆனால் நான் ஹாஸ்பிட்டல் போகலை ஹாஸ்பிட்டல் போகலை ஆனால் சரியாயிருச்சு. இப்போ வந்து சரியாயிருச்சு. அந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிப்பாயிருச்சு. ஏற்கனவே எனக்கு அங்கங்கே தடிப்பான மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நானே என்ன இது பேசிக்கிறேன். யாராவது பேசினா மனசு கஷ்டமா இருக்கும்ல, அதுக்காக தான். இப்போ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீங்கிக்கிச்சு. ரொம்ப வீங்கி ரொம்ப கையை என்னால் தூக்க முடியல. ஒரு த்ரீ டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா கையை சுத்தமாக தூக்க முடியல. நானும் சரி ஏதோ நான் வெயிட்டு தூக்கி இருக்கேன் போல, அதனால தான் வலியாக இருக்குன்னு நினச்சிட்டு நான் தைலத்தை மூவ் போட்டு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா எனக்கு ஏதோ கடிச்சு வச்சிருச்சு. எனக்கு டூ டூ டேஸாக தெரியல. நான் ஏதோ நான் இதுக்கு நம்ம ரொம்ப வெயிட்டும் தூக்கலையே, நம்ம வீட்டில் இருக்கோமே, நான் எதுவும் வெயிட்டும் தூக்கலையே, ஏதாவது சிலிண்டராக தூக்கியிருந்தா கூட சரி ஓகே ரொம்ப வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நான் எதுவுமே தூக்கலை. இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப கை வலி பிடிச்சிக்கிச்சு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடமெல்லாம் ரோஸ் ரோஸா ரோஸ் ரோஸா கொஞ்சம் பிங்க் கலர்ல மாதிரி ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சுது. அதுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அதான் வந்து நான் ஹாஸ்பிட்டல் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, உன்னை ஹாஸ்பிட்டல் நீ முதல்ல கிளம்பு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா ஒரு கண்டிஷன் சொல்லிட்டாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா விடிய விடிய நீ போனை நோண்டிட்டு தான் இருக்கிற, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதும் போது
அதனாலதான் உனக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு அப்படின்னு எங்க அப்பா சொல்றாரு.
அதானம்மா? ஆ பார்த்துக்கோங்க.
அப்படிதான் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா, உன்னை போய் டாக்டர்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், விடிய விடிய ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்கிற, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்கிற, ஃபோனை கீழவே வைக்கிறது இல்லை, அதுக்கு என்ன மருந்து போடணுமோ அந்த மருந்து போட்டுடுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. எங்கள் வீட்டுக்காரர் திட்டிட்டாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது அதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வலிச்சது, வலிச்சதுன்னா ரொம்ப வலிச்சதா எனக்கு தெரியல, அது பூச்சிக்கடின்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் பயங்கரமாக விடிய விடிய எனக்கு சுத்தமாகவே தூக்கமே இல்லை, அவ்வளோ வலி. என் பையனெல்லாம் எந்திரிச்சு உட்காந்துட்டு என்ன வச்சமா என்னாச்சம்மா என்னாச்சம்மான்ட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து நான் வந்து யூடியூப்ல தான் பார்த்தேன். அது என்ன என்ன சேனல், எனக்கு என்ன சேனல் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியல. ஒரு சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பத்து போட்டால் சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. வெங்காயம் பத்து போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் பத்து போட்டுட்டு அங்கே வந்து ஐஸ் கட்டி வச்சு கூல் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி போட்டு நான் என்ன பண்ண வந்து என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து ஆல்ரெடி எங்கள் வீட்டுக்காரர் நிறையா பிரியாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வெங்காயம் தருத்துட்டாரு. அளவாக இருக்கு சொன்னால் நான் எப்பவுமே உளிச்ச வெங்காயத்தை நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க மாட்டேன். இருந்தாலுமே சரி வேஸ்ட்டாக போகுதுன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தேன். அது வந்து திடீர்னு பல்ப் எரிஞ்சுது, மண்டையில் பல்ப் எரிஞ்சுது. சரின்னு சொல்லி போட்டு அதை எடுத்து ஒரு ஒயிட் கிளாத் கிளாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தை நறுக்கி வச்ச வெங்காயம்லாம் இருக்குல்ல, ஐஸ் கட்டி என்கிட்ட இல்லை, ஏன்னா என் பசங்க எடுத்து சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐஸ் கட்டியே வைக்க மாட்டேன். வெங்காயம் வெங்காயத்தை மட்டும் என்ன பண்ணிட்டா கூலிங் தண்ணி கொஞ்சம் உள்ள கூலிங் இருக்கா ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு அந்த வெங்காயம் இருக்குது இல்லையா, வெங்காயத்தை எடுத்து பத்து போட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா பத்து போட்டுவிட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்டுட்டாரு. நல்லா டைட்டாக கட்டினது மட்டும் இல்லாமல் அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க தெரியுங்களாங்க, ஏற்கனவே எனக்கு வலி அங்கே உயிர் போகிற மாதிரி வலிச்சுக்கிட்டு இருக்குது, ரெண்டு பேரும் குத்தி குத்தி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. எங்க வீட்டுக்காரர் பத்து போட்டு கட்டி விட்டுட்டு இதை வலிக்குதாடி, இப்படி இப்படி தானே இப்படி தானே வலிக்குதா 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 அப்படின்னு வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்னை வச்சு. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா குத்தி குத்தி விளையாண்டுட்டு இருக்காங்க. கட்டு போட்டுட்டு நல்லா டைட்டாக கட்டி விட்டாரு. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஆக ஆக ரொம்ப பெயின் ஆகி ரொம்ப வலி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா நைட்டெல்லாம் நல்லா ஒரு ரெண்டு ஒரு பன்னெண்டரை இருக்கும். என் பெரிய பையன் என்னை நல்லா பார்த்துக்குவான். ரெண்டு பேரும் சின்ன பையனும் சரி பெரிய பையனும் சரி எங்கள் வீட்டுக்காரரும் சரி, இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் நல்லா தூங்கிட்டாரு. என்னால் வலியே தாங்க முடியல. ஒரு பன்னெண்டரை இருக்கும். ஏமா என்னாச்சுமா நான் வந்துட்டு எந்திரிச்சு உட்காந்துட்டு ரொம்ப வலியால் துடிச்சுக்கிட்டே இருந்தேன். என் பெரிய பையனும் சின்ன பையனும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் பார்க்க நான் துடிக்கிற பார்த்துட்டு ஏமா வலிக்குதாம்மா வலிக்குதாமான்ட்டு ரொம்ப இது பண்ணிட்டு என்னம்மா பண்ணுறது ஏதாவது பாருங்கம்மா யூடியூப்ல பாருங்கம்மான்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லி போட்டு தங்க அந்த வெங்காயத்தவே நீ வந்து நல்லா அரைச்சி ஒரு புது வெங்காயத்தை எடுத்து நீ அரைச்சி எடுத்துட்டு வந்தாங்க, மிக்சியில் போட்டு நீ அரைச்சி எடுத்துட்டு பார்த்தாங்க அப்படின்னு சொன்னேன். அவனும் சரின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்தாரு.
எடுத்துட்டு வந்து கொடுத்து அதை வந்து நாங்கள் பேஸ்ட் பண்ணி நான் அதே மாதிரி என் பையனை கட்டி விடுச்சேன்னா என் பையனும் கட்டி விட்டான். கட்டி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ரொம்ப வலியாயிட்டு இருந்தது. கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பெயின் வந்து கம்மியாயிருச்சு. நான் லூஸாகவே கட்டி விட சொல்லிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக, ஆனால் அன்னைக்கு நைட் ஃபுல்லாமே எனக்கு சுத்தமாக தூக்கமே கிடையாது. ஏன்னா வலியில தான், ரொம்ப வலியால தான் நான் ரொம்ப வலியால தான் துடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு காலையில எழுந்திரிச்சு நான் அப்படியே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அதே போல் யூடியூப்ல தான் பார்த்தேன். அது என்ன சேனல் சரியா ஞாபகம், ஏன்னா நிறைய சேனல் பார்த்தேன். எது வீட்டில் இருக்கிற பொருளோ அதை வச்சு தான் நான் பண்ணேன். எந்த சேனல் பார்த்தேன்னு தெரியல எனக்கு. நான் தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன், அந்த ஒரு மதியானம் அடுத்த நாள் மதியானம் பக்கம் இருக்கும். அப்போ வந்து அதெல்லாம் அந்த இடம்லாம் ரொம்ப பிப்பாக ஆரம்பிச்சுட்டே இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் சரி நீ என்னடா நான் ஆஸ்பத்திரி போகலாம் அப்படின்னு சொன்னார். நான் வந்துட்டு பார்க்கலாம் மாமா, கொஞ்சம் இப்போ வலி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது இந்த வெங்காய பத்து போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம், ரொம்ப இதாக இருந்துச்சு, ரொம்ப பிப்பாகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அதை சரின்னு சொல்லிட்டு நான் மதியானம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்தா அருகம்புல்லும் மஞ்சள் தூளும், அருகம்புல் பிடிங்கிட்டு வர சொன்னேன். அது கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அரைச்சேன். ஆனால் வந்து கொஞ்சமாக இருந்ததுனால சுத்தமாக மிக்சியில் அரையப்படலை. சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அருகம்புல்லும் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வந்து கை கால் எல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு எந்த இடமெல்லாம் எனக்கு எந்த கொசு கடிச்சாலும் கூட எனக்கு அந்த இடம் பிப்பாக ஆரம்பிச்சிடும். எனக்கு என்னன்னா கொசு கடிச்சா அந்த இடமெல்லாம் வந்து ரொம்ப தடுப்பு தடுப்பாக தடுப்பு தடுப்பாக ஆயிரும். கொசு கடிச்சாலும் எனக்கு ரொம்ப வந்து அந்த இடமெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பெருசு பெருசாக ஆகும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துல சரியா நான் அந்த இடமெல்லாம் பிப்பாகும். சரின்னு சொல்லி போட்டு நான் வந்து அந்த மஞ்சத்தூள் அருகம்புல் அரைச்சது இருந்துச்சு இல்லையா, அதை வந்து எனக்கு வந்து நல்லா கையில காலில் ஃபுல்லாக போட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் கிட்டவே இருக்கும். அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் தேய்ச்சி குளிச்சுட்டு குளிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டூ டேஸாக எனக்கு பிப்பே கிடையாது. அப்புறம் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், மாமா பெரிய அருகம்புல் பொடி, ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே கிடையாது. நான் தொலைவி பார்த்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக ரோடு போட்டதுனால அருகம்புல் எங்கேயுமே கிடையாது. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் பிடிங்கிட்டு வர சொன்னேன். அவர் பிடிங்கி கொண்டு வந்து வச்சிருக்காரு. நான் இன்னும் அரைச்சி போடாமல் இருக்கேன். அது நல்லா கேட்குதுங்க. அருகம்புல்லும் மஞ்சத்தூளும் சேர்த்து அரைச்சி போட்டு பத்து மாதிரி நம்ம போட்டு விட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் போட்டு நீங்கள் குளிச்சிருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரி இதுதாங்க நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இது மாதிரி டிப்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு யூஸ் ஆகும், நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க. நானே போன வருஷம் போன வருஷம் ஏதோ எங்கள் பாட்டி சொன்னாங்கன்னு பண்ணினேன். போன வருஷம் ஏதோ இதே போல் வந்து இதே மாதிரி ஹீட் ஏரியா என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இந்த வெயில் தாங்க முடியாமல், அந்த வெயிலுக்கு உஷ்ணம் தாங்க முடியாமல் பூச்சிகளாக வரும் பார்த்தீங்களா, அதனால வர்றது தான். அதே மாதிரி போன வருஷம் எனக்கு இதே போல தான் கடிச்சிருந்துச்சு. கடிச்சு கடை எங்கே கடிச்சிருந்துச்சா இங்கே இந்த இடத்துல கழுத்துக்கிட்ட கடிச்சிருந்துச்சு. கழுத்துக்கிட்ட தான் நினைக்கிறேன். கழுத்துக்கிட்ட கடிச்சு இதே போல ஒரு எங்கள் பாட்டி வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அது கொடுத்து போட்டதுக்கப்புறம் பரவாயில்லப்பா. ஆனால் என்ன போட்டேன் அப்படிங்கிறது மறந்துருச்சு. எங்கள் பாட்டி நம்பர் இல்லை, அதனால என்னால் கூப்பிட முடியல. சரின்னு சொல்லிவிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் யூடியூப் பார்த்து பண்ணால் செம ரிசல்ட்டு. இப்போ மறுபடியும் வந்து நான் ஒரு மதியானத்துக்கு மேலே நான் குளிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து போட்டுட்டு தான் நான் குளிப்பேன். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து சாட்டர்டே, இன்னைக்கு இன்னைக்கு வந்து சனிக்கிழமை வீடியோ இன்னைக்கு வராது, நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம். இன்னைக்கு சாயந்தரம் ஈவினிங் அப்லோட் பண்ண முடிஞ்சா அப்லோட் பண்ணிடுவேன். அப்படி இல்லைங்கிற பட்சத்துக்கு நாளைக்கு தான் அப்லோட் பண்ணுவேன். அப்லோட் பண்ணிட்டு நீங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து vlog தான் பார்க்க போகிறேன். இன்னைக்கு வந்து ம மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி செய்ய போகிறேன். இன்னைக்கு சாட்டர்டே. சாட்டர்டே வந்து இன்னைக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலான்ட்டு இருந்தேன். இப்போவே மணி பன்னெண்டு கிட்ட ஆச்சு. இனி நான் சமைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா காலையிலேருந்து எனக்கு வந்து பெருசாக நம்ம ஒன்றும் வேலை செய்யலை. எந்திரிச்சது ஆறரைக்கு எந்திரிச்சு போட்டு மறுபடியும் வந்து படுத்துட்டே தங்கா. சரி போரு.
சாப்பாடு செய், பிரியாணி செய், வீடியோ ஆஃப் பண்ணு.
சரி சரி
இன்னும் எல்லாத்துக்கும் செய் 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 வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போய் சமைச்சிட்டாங்க.
வேற என்ன பண்ண சொல்கிற? ம் ஓகே,
எரிச்சலாகாம ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு கேளு.
நான் அதில் எடிட்டிங் விட்டுறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி. வாங்க, உங்களுக்கு இந்த வீடியோ வேணும்னா ஆல்ரெடி நான் சிக்கன் பிரியாணி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய என்னோட சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். செமையாக செய்வேன்,
அதெல்லாம் கமெண்ட்ல போடுவாங்க,
செமையாக இருக்குங்க. நான் செஞ்சு
டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுப்பாங்க, போய் பாருங்க.
செமையாக இருக்கும் பிரியாணி. நான் வேணா என்னோட கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து ரெண்டு கிலோ சாப்பாடு, சாரி ரெண்டு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ வந்து சிக்கன் தான் போட்டு நான் போகிறேன். உங்களுக்கு அந்த வீடியோலாம் வேணும்னா கீழே பாருங்க, நிறைய டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நான் சும்மா அப்பப்போ லிங்க் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆடிங் மட்டும் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இது ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டதுனால நான் வீடியோ எடுக்கல.
ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியுமே எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி தான் பார்த்துக்கோங்க.
அப்புறம்
குண்டாவை இப்போ தான் இந்த குண்டால தான் செய்வாங்க.
தம் பிரியாணி செய்ய போறோம். பிரியாணி சூப்பரா இருக்குங்க. நீங்க வந்து வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், நீங்க பார்த்து வந்து செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க. பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நான் ஏற்கனவே சொல்லி சொன்ன மாதிரி தான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க செய்யுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான வேலை, எனக்கு நிறைய வேலை இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் ஊற வச்சிருக்கேன், மேலே ஊற வச்சிருக்கேன், துணி துவைக்கணும். எனக்கு சனிக்கிழமை திங்கக்கிழமை வந்து வந்து பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ், அவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ நம்ம படிக்கணும், அப்பதான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். நம்மளும் சேர்ந்து கிளாஸை கவனிக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு தலை பிச்சுக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆன்லைன் கிளாஸ் வேறு ஆரம்பிக்கணும். அதுக்குள்ளே இந்த ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் எல்லாம் துவைச்சி போட்டுட்டு, நாளைக்கு எனக்கு ஃபுல்லாக வேலை இருக்குது, இன்றைக்கி ஃபுல்லாக வேலை இருக்குது. ஸோ ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு இன்றைக்கி பிரியாணி செய்கிறோமா, எல்லா பாத்திரத்தை பூரா கழுவி வச்சுட்டு நாங்கள் ட்ரெஸ் துவைக்க போகிறோம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், நிறைய வேலை இருக்கும், நிறைய வீடியோலாம் எடுத்து வைக்கணும். ஒரு ஒரு நாலு நாளைக்கு தேவையான வீடியோலாம் எடுத்து வைக்கணும். அதனால இன்னைக்கு நான் இன்னைக்கு எல்லாம் வீடியோ எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா எடிட்டிங் ஒர்க் மட்டும் தான். ஏன்னா ஃபுல் டே அவங்கள்ட்ட தான் ஃபோன் இருக்கும். மதியம் வரைக்கும் அவங்கள்ட்ட ஃபோன் இருக்கும். அதுக்கப்புறம் சார்ஜ் போடணும், சார்ஜ் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலை இருக்கும், எடிட்டிங் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை நிறைய இருக்குது. இன்னைக்கு வந்து நான் பிரியாணி செஞ்சுக்கிட்டே நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால வந்து வாங்க நீங்கள் எல்லாம் சாப்பிட்லாம் ஒரு நாளைக்கு. அதனால வந்து இன்னைக்கு நாங்கள் மட்டும் நாங்கள் பிரியாணி சாப்பிட்றோம். உங்களுக்கு இது மாதிரி வேணும்னு நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க, ஓகேவா? அப்புறம் வந்து நான் பாத்திரம் கழுவுறேன். அதுல வந்து நான் ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட். அதாவது வந்து இப்படி திருப்தாங்க, அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, என் பசங்க கத்தியை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஜலதாரிக்குள்ளே போட்டு வச்சுட்டாங்க. அது ரொம்ப தப்பு ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க குழந்தைங்கள்ட்ட. ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, என் பசங்க போட்டுட்டு போயிட்டாங்க. நான் எப்போ போல எடுத்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கல, என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா என் கையை அறுத்துருச்சு. அப்ப இருந்து வந்து நான் அப்ப நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கையோட க கழுவிடுவேன். கையோட கையோட வந்து பார்த்தீங்கன்னா அப்பவே கழுவி மேலே மாட்டி விட்டுருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா கை கிழிச்சிருச்சு, எனக்கு லைட்டாக கிழிச்சிருச்சு, ரத்தம் வந்துருச்சு. அது மாதிரி நீங்கள் இந்த இந்த தப்பு மட்டும் நீங்கள் பண்ணிடாதீங்க காரணத்தை கொண்டுமே. இங்கே பாருங்க, நாங்கள் சமைச்ச வீடியோ இன்னும் நான் கழுவல, கழுவணும். ஏன்னா ஊற வச்சிருக்கேன், அது கொஞ்சம் உள்ளே காஞ்சதுனால ஊற வச்சிருக்கேன், அது கழுவணும். இந்த கத்தி மட்டும் என்ன காரணத்துக்கு கொண்டும் ஜலதாரியில் போடாதீங்க. இது மாதிரி இந்த டிப் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுன்னா எடுக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இன்னொரு டைம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சு. இன்னும் என்னால் முடிஞ்சதுன்னா தம் பிரியாணியெல்லாம் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் okay okay bye.
Bye friends.